வணக்கம். செய்திகள் வாசிப்பது சுதாரவி. வங்க கடல் தாயின் மடியில் துயில் கொள்ளும் பொன்மனச்செம்மல், மக்கள் திலகம், புரட்சி தலைவர், கடையேழு வள்ளல்கள் வரிசையில் எட்டாவது வள்ளல் என்று தமிழக மக்களால் தெய்வமாக போற்றப்படும் புரட்சி தலைவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு ஆகிய மூன்று தேர்தல்களில் தொடர்ந்து வெற்றி வாகை சூடி பத்து ஆண்டுகள் முதலமைச்சராக பதவி வகித்து சாதனை புரிந்த தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆரின் நூற்றி எட்டாவது பிறந்தநாள் விழாவை கட்சி வேறுபாடு இல்லாமல் அனைவராலும் கொண்டாடப்பட்டு வருகிறது. தமிழகத்தில் அரசியல் தலைவர்கள் மட்டுமல்லாமல் பிரதமர் மோடி எம்ஜிஆரை பற்றி அவரின் பிறந்த நாளில் தனது எக்ஸ் தளத்தில் ஒரு வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார்.
The great M G R, his governance was full of compassion toward the poor. The subjects of healthcare, education and empowerment of women were dear to him. M G R ने परिवार के आधार पर नहीं बल्कि प्रतिभाओं के आधार पर लोगों को आगे बढ़ाया। यही कारण है कि आज भी समाज के गरीब तबके के लोग उन्हें अपना सबसे बड़ा नेता कहते हैं। मैं उन्हें अपनी श्रद्धांजलि देता हूं।
புரட்சி தலைவர் மறைந்து இத்தனை ஆண்டுகள் ஆன பின்னும் இன்றும் அந்த MGR என்ற மூன்று எழுத்து மந்திரம் எத்தனை வலிமையானது என்று வியக்க தோன்றுகிறது. கோவையில் எம்ஜிஆரின் தீவிர பக்தரான அன்பு ஷெரீப் தலைமையில் வங்கக்கடல் போல் காட்சியளிக்கும் குறிச்சி குளத்தில் கரையில் அமைந்துள்ள பொங்காளி அம்மன் கோவிலில் MGR பக்தர்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் புரட்சி தலைவரின் பெயரில் அர்ச்சனை செய்தனர்.
நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற. நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற.
என்று நல்லவங்க எல்லாரும் உங்க பின்னாலே, நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும் உங்க கண்ணு முன்னாலே. என்று நல்லவங்க எல்லாரும் உங்க பின்னாலே, நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும் உங்க கண்ணு முன்னாலே. நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற.
பின்னர் கோவிலுக்கு வந்த இருநூறு பேருக்கு மேற்பட்ட பக்தர்களுக்கும் பொதுமக்களுக்கும் அன்னதானமும் லட்டும் வழங்கப்பட்டது. பின்னர் செய்தியாளர்களிடம் எம்ஜிஆரின் நேசன் அன்பு ஷெரீப் கூறும்போது,
மக்கள் திலகம் புரட்சி தலைவர் MGR அவர்களின் நூற்றி எட்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு கோவை பொள்ளாச்சி சாலையில் அமைந்துள்ள பொங்காளி அம்மன் திருக்கோயிலில் புரட்சி தலைவர் MGR அவர்களின் பெயரில் சிறப்பு பூஜையும் அன்னதானமும் இனிப்பும் கொடுக்கப்பட்டது. இதில் புரட்சி தலைவருடைய பக்தர்கள், புரட்சி தலைவருடைய தொண்டர்கள், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள், ஓபிஎஸ் அணியை சார்ந்தவர்கள், பொதுமக்கள் அனைவரும் திரளாக கலந்து கொண்டார்கள். விழா சிறப்பாக நடைபெற்றது. மற்றும் பிஜேபியை சார்ந்த நண்பர்களும் இதில் கலந்து கொண்டார்கள்.
புரட்சி தலைவரின் நூற்றி எட்டாவது பிறந்த நாள் விழாவில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் மண்டல பொறுப்பாளர் முன்னாள் அமைச்சர் சி சண்முகவேலு, பாரதிய ஜனதா கட்சியின் மாவட்ட தலைவர் வசந்தராஜன், அமமுக கோவை தெற்கு மாவட்ட செயலாளர் செந்தில், முன்னாள் எம்எல்ஏ மாப்பா ரோஹிணி என்ற அப்பாத்துரை, பேரூர் நாகராஜ், கோவை குமார், வக்கீல் புஷ்பானந்தம் மற்றும் மகளிர் அணியினர், MGR தொண்டர்கள், MGR பக்தர்கள் என திரளானோர் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.